ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம். இந்த பனிரெண்டாவது அதிகாரத்துல பவுல் மொத்தம் நான்கு காரியங்களை குறிப்பிடுறாரு. பவுலுக்கு கர்த்தர் அருளிய தரிசனங்களும் வெளிப்பாடும் குறித்து ஃபர்ஸ்ட் சொல்றாரு. ரெண்டாவது, நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்றாரு. மூன்றாவது, கொரிந்து சபை மீது தனக்கு உள்ள அக்கறையை குறித்து சொல்றாரு. நான்காவது, சில காரியத்தை குறித்து பயந்திருக்கிறேன்னு சொல்றாரு. இப்போ ஃபர்ஸ்ட், மேன்மை பாராட்டுகிறது எனக்கு தகுதி அல்ல, ஆனாலும் கர்த்தர் அருளிய தரிசனங்களையும் வெளிப்படுத்தல்களையும் நான் சொல்றேன். கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனுஷனை எனக்கு தெரியும். அவன் பதினாலு வருஷத்திற்கு முன்னே மூன்றாம் வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டான். அப்படி மூன்றாம் வானம் வரைக்கும் எடுக்கப்படும் போது அவன் சரீரத்தில் இருந்தானா இல்ல சரீரத்திற்கு புறம்பே இருந்தானாங்கிறது எனக்கு தெரியாது, அதை கர்த்தர் அறிவார். அவன் அப்படி மூன்றாம் வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டு எங்க போறான்னா பரதீசுக்குள் எடுத்துக்கொள்ளப்படுறான். அப்படி பரதீசுக்குள் எடுத்துக்கொள்ளப்பட்டு அங்க அவன் மனுஷர் பேசப்படாததும் வாக்குக்கு எட்டாததுமாகிய வார்த்தைகளை கேட்கிறான் அப்படின்னு சொல்லி நான் அறிந்திருக்கிறேன். இப்படிப்பட்டவனை குறித்து மேன்மை பாராட்டுவேன், ஆனாலும் என்னை குறித்து என் பலவீனங்களிலே அன்றி வேறொன்றிலும் மேன்மை பாராட்ட மாட்டேன்னு சொல்லி பவுல் வந்து தனக்கு கர்த்தர் அரு அருளிய தரிசனத்தையும் வெளிப்படுத்தலையும் சொல்றாரு. இனி அடுத்தது ரெண்டாவது, நான் உண்மையை தான் பேசுறேன், சத்தியமானதை நான் பேசுகிறேன். நான் மேன்மை பாராட்ட மனதா இருந்தாலும் நான் புத்தியீனன் அல்ல. நான் என்னை குறித்து மேன்மை பாராட்ட மாட்டேன். ஏன்னா ஒருவனும் என்னிடத்தில் காண்கிறதற்கும் என்னாலே கேட்கிறதற்கும் மேலாக என்னை எண்ணாதபடிக்கு அப்படி செய்யாதிருப்பேன். அதுவும் இல்லாம எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அந்த முள் என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது. அதனால நான் என்ன பண்ணேன்னா, அது என்னை விட்டு நீங்கணும்னு சொல்லிட்டு தேவனிடத்துல மூன்று தரம் வேண்டிக் கொண்டேன். ஆனா கர்த்தர் எனக்கு என் என்கிட்ட என்ன சொன்னாருன்னா, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் சொல்லி சொன்னாரு. அதனால கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுகிறேன்.
அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும்போதே பலம் உள்ளவனாய் இருக்கிறேன். அதனால கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்கள், நிந்தைகள், நெருக்கங்கள், துன்பங்கள், இடுக்கண்கள், இதுல எல்லாத்துலேயும் நான் பிரியப்படுகிறேன்னு சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு. இனி அடுத்தது மூன்றாவது, நான் மேன்மை பாராட்டி புத்தியீன நானேன். அதுக்கு நீங்க தான் காரணம். நீங்க தான் என்ன பலவந்தப்படுத்தினீங்க. நான் ஒன்றுமில்லை என்றாலும் மகா பிரதான அப்போஸ்தலருக்கும் நான் எவ்வளவும் குறை உள்ளவனா இராதபடியினால உங்களாலே மெச்சி கொள்ளப்பட வேண்டியதா இருந்துச்சு. அப்போஸ்தலனுக்குரிய அடையாளங்கள் எல்லாமே உங்ககிட்ட பொறுமையோடும் அதிசயங்களோடும் அற்புதங்களோடும் வல்லமைகளோடும் நடப்பிக்கப்பட்டது. எந்த காரியத்துல மற்ற சபைகளுக்கு குறை உள்ளவரா இருந்தீங்க? நான் உங்களை வருத்தப்படுத்தாதிருந்தது தான் உங்களுக்கு குறைவு. இந்த அநியாயத்துக்காண்டி என்னைய மன்னியுங்கள். எந்த அநியாயம்? நான் உங்களை வருத்தப்படுத்தாம இருந்ததுக்காண்டி என்னைய மன்னியுங்கள். நான் ரெண்டு தடவை உங்ககிட்ட ஏற்கனவே வந்திருக்கேன். இப்போ மூன்றாம் தரம் உங்ககிட்ட வர்றதுக்கு ஆயத்தமா இருக்கிறேன். நான் உங்களை வருத்தப்படுத்த மாட்டேன். நான் உங்களுடையதை அல்ல, உங்களைத்தான் தேடுகிறேன். பெற்றோருக்கு பிள்ளைகள் அல்ல, பிள்ளைகளுக்கு பெற்றோர்களே பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கணும். அதனால நான் உங்களில் எவ்வளவு அதிகமாக அன்பு கூர்ந்தேனோ அந்த அளவுக்கு நீங்கள் என் என்கிட்ட அன்பு கூறாமல் இருந்தாலும் கூட, நீங்கள் என்கிட்ட குறைவாய் அன்பு வைத்திருந்தாலும் கூட, நான் மிகவும் சந்தோஷமாய் உங்கள் ஆத்துமாக்களுக்காக செலவு பண்ணவும் செலவு பண்ணப்படவும் விரும்புகிறேன். ஆனாலும் கூட நான் உங்களுக்கு பாரமாய் இருக்கவில்லை. நான் உங்களை உபாயம் உள்ளவனாய் தந்திரத்தினாலே பிடிக்கிறேன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க. நான் உங்கள்கிட்ட அனுப்புன யாராவது உங்ககிட்ட ஏதாவது ஆதாயம் தேடினாங்களா? தீத்துவையும் தீத்துவோடு தீத்துவோடு கூட ஒரு சகோதரனையும் நான் உங்ககிட்ட அனுப்புனேன். அவங்க யாராவது உங்ககிட்ட ஆதாயம் தேடினாங்களா? நாங்கள் எல்லாருமே ஒரே ஆவியுடையவர்களாய் ஒரே அடிச்சுவடுகளில் நடக்கிறோம். நாங்கள் யோக்கியமானவர்கள் என்று விளங்கும்படி உங்ககிட்ட பேசுகிறோம்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் தேவனுக்கு முன்பாக கிறிஸ்துவுக்குள் பேசுகிறோம். சகலத்தையும் உங்கள் பக்தி விருத்திக்காக செய்கிறோம் அப்படின்னு சொல்லி பவுல் கொரிந்து சபை மீது தனக்கு இருந்த அக்கறையை சொல்றாரு. அடுத்தது நான்காவது, நான் உங்ககிட்ட வரும்போது உங்களை என் மனதின்படி இருக்கிறவர்களாக காணாமலும் நானும் உங்கள் மனதின்படி இருக்கிறவர்களாக காணப்படாமலும் இருப்பேனோ அப்படின்னு சொல்லி பயந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், வாக்குவாதங்கள், புறங்கூறுதல், கோள் சொல்லுதல், இருமாப்பு, கலகங்கள், இது எல்லாமே உங்களுக்குள்ளே உண்டாயிருக்குமோ அப்படின்னு சொல்லி பயந்திருக்கிறேன். அதுவும் இல்லாமல் என் தேவன் உங்களிடத்தில் என்னை தாழ்த்தும்படிக்கு முன்பு பாவம் செய்தவர்களாகிய அநேகர் தாங்கள் நடப்பித்த அசுத்தத்தையும் வேசித்தனத்தையும் காம விகாரத்தையும் விட்டு மனம் திரும்பாமல் இருக்கிறதை குறித்து நான் துக்கப்பட வேண்டியதா இருக்குமோ அப்படின்னு சொல்லி பயந்திருக்கிறேன்னு சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு.